நம்ம ஒன்று நினைப்போம், ஆனால் கடவுள் ஒன்று நினைப்பாருன்னு சொல்லுவாங்க. அதே தான் எனக்கும் நடந்துச்சு. கார்த்திகை 1ஆம் தேதி நிறைய பூஜை வேலையெல்லாம் பண்ணணும், அழகாக நம்ம கோலம்லாம் போட்டு சீக்கிரமாக விளக்கேற்றணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். காலையிலேயே ஸ்டார்ட் ஆகிடுச்சி தலைவலி. நானும் இப்போ போயிடும் அப்போ போயிடும்னு டேப்லெட் போட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு கடைசி வரைக்கும் போகவே இல்லை. ஒரு 4 மணிக்கு தான் தலைவலி போச்சு. அதுக்கப்புறம் வந்து நிலைவாசலில் காவி போட்டு மொழுகி காஞ்சதுக்கப்புறம் கலர் கோலம் தான் போட்டிருந்தேன். சிம்பிளாக போட்டுக்கிட்டேன். ஏன்னா கிராண்டாக என்னால் போட முடியல. அடுத்தடுத்து வேலையெல்லாம் நிறைய இருக்குது, அதை பார்க்கணுமே அப்படின்னு சிம்பிளாக முடிச்சுக்கிட்டேன். ரொம்ப டயர்டாக இருந்தது. அதனால் என்னால் வேறு எதுவும் செய்ய முடியல. சரி காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். அவங்களாம் வந்து ஹோட்டலில் சாப்பிட்டுக்கோ நைட்டு சாப்பாடுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு மட்டும் மேகி ஒரு பாக்கெட் மட்டும் செஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கி நான் என்னென்ன வேலைலாம் செய்யணும், பூஜை பண்ணணும்னு நினச்சேனோ அது எதுவுமே என்னால் பண்ண முடியல. சரி காலையில் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். மனசை தேற்றிக்கிட்டேன். அடுத்த பதிவில் பார்க்கலாம். Thank you.